நாஞ்சில் விஜயன் அவர்கள் இப்போ அவர் மேல வந்து ஒரு திருநங்கை வந்து ஒரு பல அலிகேஷன்ஸ் வந்து வைக்கிறாங்க. என்னை வந்து இவர் ஏமாத்திட்டாரு, கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் நான் வந்து அவர் கூட 11 வருஷம் வந்து லிவிங் டுகெதர்ல இருந்திருக்கேன். ஆனா இப்போ வந்து குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா நம்ம ரெண்டு பேரும் பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னை ஏமாத்திட்டாருன்னு சொல்லி இப்போ ஒரு திருநங்கை வந்து இப்போ நாஞ்சில் விஜயன் மேல இவ்வளவு அலிகேஷன்ஸ் வந்து வைக்கிறாங்க.
எப்போ ஆரம்பிச்சது இந்த ப்ரோக்ராம்?
இது இப்போ ஒரு 2 நாள் முன்னாடி ஆரம்பிச்சு இந்த ப்ரோக்ராம் முன்னாடியே இருக்கு சார்.
எப்போ ஆரம்பிச்சது? அதான் அந்த ப்ரோக்ராம் இப்போ கொஞ்சம் டல் அடிக்க ஆரம்பிச்சிருக்குது. அதே குக் வித் கோமாளிக்கு என்ன டெக்னிக் வச்சாங்களோ அதே மாதிரி இங்கே ஒரு இது பெண்களையே வச்சு நல்லா இருந்தால் நல்லா இருக்காது, ஒரு திருநங்கையை கொண்டு வந்து இன்னும் கொஞ்சம் த்ரில்லிங்காக ஒரே ஸ்டோரியை ரெண்டாக காட்டக்கூடாதுங்கிறதுக்காக இது கொஞ்சம் வித்தியாசமாக காட்டுறாங்க. எல்லாம் விளம்பரத்துக்காக நடத்துகிற ப்ராப்ளமா பிரச்சனைமா அது.
அந்த நாஞ்சில் விஜயன் அவர்களுக்கு வந்து இப்போதான் கல்யாணம் ஆகி குழந்தையும் ஆயிருக்கு. அப்படி இருக்கப்போ இப்போ அவர் மேலே ஒரு அலிகேஷன் வைக்கிறப்போ
அதுதான் சொல்கிறேன், ப்ரொமோஷனு, தன்னுடைய நிகழ்ச்சிக்கு ப்ரொமோஷன். ஒரு பிரபல நடிகர் படத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவார்னா, இந்த கதையினுடைய ஒரிஜினல் கதாசிரியர் நான் அப்படின்னு சொல்லி ஒரு கிளப்பி விடுவார், வழக்கு போடுவார். வழக்கு அனுமதிக்கப்பட்டு விட்டது, உண்மையான கதை இவருடைய தானான்னு சொல்லி 10 நாள் நியூஸ் போடுவாங்க. ஓ, அந்த இந்த அந்த கதையை திருநான்றாங்களா, அந்த படமா இது அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்துக்கு விளம்பரம். அந்த படம் ஓடுறதுக்கு 2-3 தடவை போட்டார், 4வது தடவை போட்டார், படம் நிற்கலை. அப்புறம் அந்த டெக்னிக் ஃபெயிலியர் ஆகிடுச்சு, ஓடிக்கிட்டு இருக்குது. நாளைக்கு ஒரு படம் வரப்போகுதுன்னாக்கா அதில் இருக்கிற ஹீரோ வந்து தன்னுடைய மனைவியை கை விட்டாருங்கிறது இன்னையிலேருந்து செய்தி வரும். அப்படின்னா ஒரு படம் வரப்போகுதுன்னு அர்த்தம். அதுக்கு விளம்பரம் இது. மனைவியை பற்றி இது பண்ணி அவர் நடித்த படமா அப்படின்னு சொல்லி 2 பேர் போய் பார்ப்பாங்க. தியேட்டருக்கு இப்போ ஜனங்க போகிறது இல்லைம்மா. நீங்கள் என்ன முயற்சி பண்ணி நடக்கல. தியேட்டருக்கு போகிற மாலில் இருக்கிற அந்த இதில் தேட்டர்களில் தான் வர்றாங்க. கடைக்கு போகிறவங்க கொஞ்சம் லேட் ஆகுனாக்கா வேணா ஒரு சினிமா பார்க்கலான்னு உள்ளே போகிறாங்க. தனி தேட்டர்கள் பூரா இழுத்து மூடிட்டாங்க. இவ்வளோ பெரிய சென்னையில் தனி தேட்டர் கேசினோ, சத்தியம், தேவி, வேறு என்ன இருக்குது தேட்டர்? இவ்வளோ பெரிய சென்னையில் வேறு தேட்டர்களே இல்லை, எல்லாம் மூடிட்டாங்க. அதான் நான் ஏற்கனவே ஒரு சொன்னேன், ஒரு தேட்டரு வெளியூரில் அம்பத்தூர் போகிற வழியில் இருக்குது, 4 பேனர் இருக்குது. என்னையா 4 பேனர் இருக்குது, எந்த படம் ஓடுதுன்னாக்கா, மார்னிங் ஷோ இந்த படம் சார், மேட்னி ஷோ இந்த படம் சார், 6 மணி ஆட்டம் இந்த படம் சார், 9 மணி ஆட்டம் இந்த படம் சார். ஒரே நாளில் 4 படம் வந்து ஒரு ஒரு ஷோ தான் ஓடுது. ஆனால் விளம்பரம் பார்த்தீங்கன்னா ஒரே வாரத்தில் 300 கோடி வசூல், 400 கோடி வசூல். இப்போ அதெல்லாம் நின்று போச்சு. இந்த புஷ்பாங்கிற ஒரு படத்துக்கு போட்டாங்க, அமலாக்கத்துறை ஒரு ரைடு விட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த ஸ்டண்ட்டை நிறுத்தி விட்டாங்க. ஒரே வாரத்தில் இத்தனை கோடி வசூலுங்கிற அந்த ஸ்டண்ட்டு நின்று போச்சு. சமீபத்தில் வந்து ஒரு படம் சரியாக போகலன்னு தகவல் வருது, எடுத்துட்டாங்க. நான் பார்க்குற தேட்டர்லேருந்து எடுத்துட்டாங்க.
ஸோ எல்லாம் ஒரு ப்ரமோஷனுக்காக இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுவாங்களா?
ப்ரமோஷனுக்காக இந்த ஸ்டண்ட்டெல்லாம் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. செக்ஸை பேஸ் பண்ணி அப்போ இதை ஸ்டண்ட் அடித்தா தான் நிற்குங்கிறது தான் இன்றைக்கி ட்ரெண்டு. அதுக்கு காரணம் அண்ணாமலை வந்து அந்த கேடி ராகவன் கேசட்டு வெளியிட்டத்துக்கு பின்னணியில் அவர் இருந்தார். அது உண்மையாக பொய்யாங்கிறது அது கேள்விக்குரிய விஷயம். அண்ணாமலையால் தான் அது வந்ததுன்னு அன்றைக்கி அவங்க கட்சிக்காரர்களே சொன்னதை வச்சு நம்ம பேசுகிறோம். நான் என்கிட்ட ஆதாரம் கேட்டால் இல்லை. ஆனால் அந்த கேடி ராகவன் கேசட் வந்ததுனால தான் அண்ணாமலைக்கு ஒரு பேரும் புகழும் வந்தது. மிதக்காத கணுக்கால் தண்ணியில் போகிற படகுகள், அப்புறம் செங்கல் வியாபாரம், இப்படியெல்லாம் பண்ணி தான் அவருக்கு அரசியல் ரீதியாக அவர் பேசவே இல்லை. இப்படியெல்லாம் பண்ணி தான் ஒரு சென்சேஷனை கிரியேட் பண்ணி தான் ஒரு தலைவராக எஸ்டாப்ளிஷ் பண்ணார். இன்றைக்கி அந்த டெக்னிக்கை நிறைய பேர் கடைப்பிடிக்கிறாங்க. இன்றைக்கி அந்த செக்ஸ் அடிப்படையில் வந்து ஒரு ஸ்கேண்டலை கிரியேட் பண்ணோம்னா நமக்கு பேர் கிடைக்குங்கிறது தான் இன்றைக்கி ட்ரெண்டாக இருக்குது. சினிமா நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாம் பொண்டாட்டியை கல்யாணம் மட்டும் கை விட்டுட்டேன், என்னை கை விட்டு விட்டு இன்னொருத்தையை கல்யாணம் பண்ணிட்டாரு, பல நடிகர்களை பற்றி செய்திகள். இந்த மாதிரி சின்ன சின்ன டிவி சீரியலில் இருக்கிற ஆட்களுக்கும் தனக்கு விளம்பரம் வேணுங்கிறதுக்கு இன்னொரு பொண்டாட்டியை கட்டிக்கிட்டேன், உச்சகட்டத்துக்கு போயிடுச்சுன்னா திருநங்கையே கட்டிக்கிட்டேங்கிற அளவுக்கு போயிட்டாங்க. செக்ஸ் பேஸ்டு விளம்பரங்கள் இது எவ்வளோ தூரத்துக்கு சக்ஸஸ் ஆகிறாங்க பார்க்கணும்.
சார், மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் ஒரு மிகப்பெரிய சமையல்காரர். இப்போ சமீபத்தில் ரொம்ப ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்காரு. நீங்களும் நிறைய நியூஸ் பார்த்துருப்பீங்க. ஏன்னா முதல் மனைவி இருக்கும்போதே வந்து இரண்டாவது ஒரு திருமணம் பண்ணிட்டாரு, அவங்க கூட தொடர்பு இருக்கு. இப்போ அந்த இரண்டாவது மனைவி வந்து இப்போ இவர் மேல வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அவங்களுக்குள்ளார என்னமோ நடந்துக்கிட்டு இருக்குது, அதுக்கு நமக்கு என்ன இருக்குது சம்மந்தம்? அவர் எவ்வளோ சமையலுக்கு வரும்போது அந்த அடித்தடி நடக்காமல் இருந்தால் போதும், அவ்வளோதான். அப்படி ஏதாவது நடந்ததுன்னா நான் ஏதாவது கமெண்ட் பண்ணலாம். யாரோ ஒரு சமையல்காரர் அவருக்கு அதிர்ஷ்டம் இருக்குது, 2-3 பொண்டாட்டி கட்டிக்கிட்டு அதுக்கு நாம் என்ன பண்ண முடியும்? இது எல்லா இடத்துலையும் நடக்கிற ஒரு விஷயம்தான். தன்னுடைய நிகழ்ச்சிக்கு ஒரு விளம்பரம் தேடிட்டு போகிறாரு, அவ்வளோதான். ஒருவேளை அந்த நிகழ்ச்சிகள்லாம் சரியாக போகாமல் இருந்திருக்கும், சரி பார்த்துருப்பேன், ஒரு ஸ்டண்ட் அடிக்கலாம், ஓ இவர் தான் அந்த மாதம்பட்டி ரங்கராஜா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இது பண்ணலாம். அந்த காலமெல்லாம் மலையேறி போச்சுமா. நீங்கள் அதுக்கெல்லாம் சீரியல் பார்க்குறதோ அதுக்கெல்லாம் வந்து அந்த நிகழ்ச்சிகள் பெருசாக வெற்றி அடையிறதுங்கிறதெல்லாம் இன்றைக்கி கிடையாது. மக்களுக்கு சலிச்சு போச்சு, தெரிஞ்சு போச்சு, விளம்பரத்துக்காக பண்ணுறாங்கங்கிறது தெரிஞ்சு போச்சு. அதனால் இப்போ நீங்கள் வந்து 30வது தடவையாக கேட்குறீங்க, இன்னுமா மாதம்பட்டி ரங்கராஜா வந்து மக்கள் நினச்சிக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க? அவர் யாரை கட்டிக்கிட்டால் யாருக்கு என்ன? இதுக்கு முன்னாடி வந்து ஒரு வாரப்பத்திரிக்கை வந்து ஒருத்தர் அறுசுவை நடராஜன் ஒருத்தரை அறிமுகப்படுத்தினாங்க. அவர் வந்து ஒரு சமையல் குறிப்புகள்லாம் வந்து வரிசையாக ஒரு 2 மாதமும் 3 மாதமாக வரிசையாக எழுதிக்கிட்டே இருந்தார். நல்லா பாப்புலர் ஆனார். கல்யாண சமையலுக்கெல்லாம் அவரை கூப்பிட்டாங்க. அந்த பாப்புலாரிட்டி வச்சு நிறையா கூப்பிட்டாங்க. ஒரு வருஷம் ஓடிச்சு, அவ்வளோதான். இன்றைக்கி அறுசுவை நடராஜங்கிறது உங்களுக்கு யாருன்னு தெரியாது. அவர் அந்த கல்யாண வீட்டில எல்லாம் வந்து அந்த அவர் கல்யாண கான்ட்ராக்ட் எடுத்திருந்தாருனாக்கா அந்த கல்யாண இதில் வந்து முன்னாடி நிற்பார். அவர் தான் அறுசுவை நடராஜன் அப்படின்னு சொல்லி அறிமுகம்லாம் படுத்துவாங்க. அந்த அளவுக்கு ஒரு பாப்புலாரிட்டி கொடுத்தாங்க. இன்றைக்கி அவர் யாருக்கு தெரியும்? இதெல்லாம் சமய சந்தர்ப்பத்துக்கு சரி, அந்த இவருடைய அந்த நிகழ்ச்சி சரியாக போகல போட்டிருக்கு, பார்த்தாரு, ஒரு ஸ்டண்ட் அடித்தார், 2 பொண்டாட்டி 3 பொண்டாட்டி கட்டிக்கிட்டா இந்த மாதிரி செக்ஸை வச்சுட்டு பேசினா செக்ஸுன்ற ஒரு டாபிக் வந்தாவே நம்ம ஊர் ஜனங்க நல்லா பார்ப்பாங்கங்கிறதுக்காக. இப்போ அண்ணாமலை எப்படி புகழ் வாய்ந்தா வந்தார்?
கேடி ராகவன் வீடியோக்கள்லாம் வந்த பிறகு தான் அண்ணாமலைங்கிற ஒரு ஆளே நமக்கு தெரிய வந்தது. அரசியல் ரீதியாக பேச்சா வந்தார் அவர். இது மாதிரி ஸ்டண்டெல்லாம் அடித்தார். இப்படி தான் அவர் பாப்புலர் ஆனார். அரசியல் ரீதியாக அவர் பேசி வரல. அது ஒரு அந்த ட்ரெண்டு தான் இப்போ பல பேர் கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. இன்றைக்கி எந்த நிகழ்ச்சிக்கும் சரியான விளம்பரம் இல்லை. மக்கள் வந்து ஒரு காலத்தில் கச்சேரிகள்லாம் நடந்துக்கிட்டு இருந்ததுமா. தமிழ் இசை சங்கம் நடத்தும், மியூசிக் அகாடமி கர்நாடக இசை இது இன்றைக்கி அந்த பேச்சுக்களையே காணுமே, சபாக்களையே காணுமே, நாடகங்களையே காணுமே, எல்லாம் போயிடுச்சு. ஏன்னா மக்களால் வெளியில் போக முடியல, கட்டுப்படி ஆகலை, பயணங்கள் பண்ணுறதுக்கு சாலை வசதிகள் இல்லை, போக்குவரத்து நெரிசல் இப்படித்தான் இருக்குதுன்னு இல்லை, எல்லாம் வீட்டில் உட்காந்துட்டு ஆன்லைனில் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் எல்லா பல விஷயங்கள் இன்னைக்கு இல்லாமல் போயிடுச்சு. பாவம், பெரிய பெரிய இசையமைப்பாளர்கள்லாம் இசை நிகழ்ச்சி நடத்திக்கிட்டு இருந்தாங்க, இன்னைக்கு வீட்டில் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து ஏன்னா மக்களால் வர முடியல. ஒரு ஒரு நிகழ்ச்சிக்கு போகணுன்னாக்கா 2000 ரூபா 3000 ரூபா செலவு. பேசாமல் வீட்டில் உட்காந்து நம்மளே சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு படம் பார்த்துக்கிட்டு இருக்கலாம்னு உட்காந்துடுறாங்க. நிலைமை அந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில் இவரெல்லாம் வந்து சமையல் நிகழ்ச்சியை நடத்தி அதில் ஓடலை பார்த்தாரு. தன்னை பற்றி ஒரு செக்ஸ் ஸ்கேண்டலை உருவாக்கி விட்டார். இப்போ அதை வச்சுக்கிட்டு அந்த யாருன்னா அந்த செக்ஸ் விஷயத்தில் மாட்டினார் ரெண்டாம் பண்ணிட்டு அவர் நடத்துகிற நிகழ்ச்சி அப்படி வச்சு ஒரு ஓட்டலாமான்னு பார்க்குறாரு. முயற்சி பண்ணுங்க, வெற்றி அடைஞ்சா வாழ்த்துக்கள்.
சரி, ஏன்னா குக் வித் கோமாளில வந்து ஒரு ஜட்ஜா அவர் வந்தாரு, ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்டு வந்த ஒரு பர்சன். திடீர்னு வந்து அவரை பத்தி வந்து இப்போ இந்த மாதிரி பேசப்படுது. ஒரு திடீர்னு ஒரு மனைவி வராங்க, கல்யாணம் ஆயிடுச்சு, அவங்களுக்கு குழந்தை பிறக்க போதுன்னு நிறைய செய்திகள் வருது. ஏன்னா ஏற்கனவே வந்து இவங்களுக்கு ஜாய் கிரிசில்டா அவங்களுக்கு வந்து 4 முறை வந்து அபோர்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆனா இந்த முறை வந்து அபோர்ஷன் பண்ண முடியாம அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்த வந்து இந்த மாதிரி வெளியிட்டிருக்காங்க. ஆனா இப்ப திடீர்னு வந்து இவர் மேலேயே வந்து இவ்வளோ அலிகேஷன் வைக்கிறப்போ என்னதான் போயிட்டு இருக்கு, எதனால இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குதுன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல சார்.
இப்போ இவ்வளோ சொன்னதுனால குக்கு வித் கோமாளிங்கிறது நிகழ்ச்சியை பற்றி நம்ம விளம்பரம் பண்ணியிருக்கோம். அது ஒரு இறைச்சலும் கூச்சலுமா இருக்குது. நான் ஒரு நாள் பார்த்தேன், உட்காந்து பார்க்க முடியல. இறைச்சலான இறைச்சல், ஓஹோன்னு சிரிக்கிறது, பான்றது, ஐயோ ஆ ஓன்னு இப்படி தான் போயிட்டு இருக்குது. இறைச்சலான இறைச்சல். சமையல் எதாவது பண்ணுறாங்களா பார்த்தா ஒரு சமையலையும் காணும். ஒரு இட்லி சுடுறது கூட அவங்க காட்டல. ஒரே நாள் தான் நான் பார்த்தேன். என் மனைவி சொன்னாங்க, அது ஒரு குப்பை ப்ரோக்ராமுங்க, அதை நிறுத்துங்கன்னாங்க. பெண்களே பார்க்குறத நிறுத்திவிட்டாங்க. அதுக்கு தான் பார்த்தாங்க. இப்படி ஒரு இதெல்லாம் போட்டு அதுக்கு ஒரு விளம்பரத்தை இது பண்ணி இப்போ பாருங்கள், இப்போ உங்கள் மூலமாக அந்த குக் வித் கோமாளிக்கு ஒரு விளம்பரம் கிடைச்சிருக்கு. அந்த நிகழ்ச்சியை நடத்துறதுக்காக அவங்களே அந்த ஸ்பான்சர்ஸே இதெல்லாம் உருவாக்கியிருக்கணும். அதனால் அந்த பொண்ணு பாதிக்கப்பட போகிறதில்ல, இவரும் பாதிக்கப்பட போகிறதில்ல.
அந்த குக்கு வித் கோமாளியை பார்க்குறதுக்கு ஒரு ரசிகர் கூட்டத்தை உருவாக்குறதுக்காக அவங்கள கிளப்பி விட்ட ஒரு கதையாக தான் இதை நான் பார்க்குறேன்.
இப்போ இதுல என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நாஞ்சில் விஜயன் மேல அலிகேஷன் வச்ச அந்த திருநங்கை வைஷு அவர்கள் வந்து ஜாய் கிரிசில்டா, அதாவது மாதம்பட்டி ரங்கராஜ் அவருடைய இரண்டாவது மனைவி ஜாய் கிரிசில்டா வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாங்க இல்லையா, அவங்கள பார்த்து தான் நான் இன்ஸ்பயர் ஆனேன். நீங்க வந்து இவ்வளோ தைரியமா வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கறத பார்த்து தான் வந்து அப்பயே நான் வந்து சொல்லக்கூடாதுன்னு சொல்லி தான் உங்களை பார்த்து தான் நான் வந்து இன்ஸ்பயர் ஆகி வந்து சொல்லியிருக்கேன், உங்களுக்கு மிகப்பெரிய நன்றி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து அவங்களுக்கு நன்றி சொல்லியிருக்காங்க.
ஆக ஒரு கூட்டணியாக அவங்க சேர்ந்து பண்ணியிருக்காங்க. நான் முதல்ல ஆரம்பிக்கிறேன், பின்னாடி நீ ஆரம்பித்து நீ எனக்கு ஒரு விளம்பரம் கொடு, நான் உனக்கு ஒரு விளம்பரம் கொடுன்னு கொடுத்துட்டு இருக்காங்க. புரியுதா உங்களுக்கு? ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் அவ்வளோதான்.
இதுல கூட ஈவென்ட் மேனேஜ்
ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் ரெண்டு பேரும் கூட்டாக சேர்ந்து ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் நடத்திக்கிட்டு இருக்காங்க, ப்ரமோட் பண்ணுறாங்க, அவ்வளோதான். அதை வச்சுக்கிட்டு அந்த யாரோ விஜயன்னு சொல்கிறீங்களா, அவர் நிகழ்ச்சிக்கு ஒரு விளம்பரம், இந்த மாதம்பட்டி ரங்கராஜுக்கு ஒரு விளம்பரம், அவ்வளோதான்.
இல்லை, இவங்களுடைய வளர்ச்சியை வந்து கீழே தள்ளுறதுக்காக இந்த மாதிரி விஷயங்கள் பண்றாங்களா, இல்லை எதுக்காக இப்படி பண்ணணும் அவங்க?
ஏமா இப்போ இவ்வளோ நேரம் நீங்கள் அவங்களுக்கு விளம்பரம் தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருந்தீங்க. இவ்வளோ நேரமும் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? குக் வித் கோமாளிக்கு ஒரு விளம்பரமும் அந்த விஜய் என்ற ஒரு நிகழ்ச்சிக்கு ஒரு விளம்பரம் நீங்கள் கொடுத்துருக்கீங்க. இலவச விளம்பரமா? இல்லாட்டி இதுக்கு அவங்க வந்து எவ்வளோ கோடிக்கணக்கில் செலவு பண்ணியிருக்கணும். பத்திரிக்கை விளம்பரமும் எதிரோ கொடுக்குறதா இருந்தாக்கா டிவி விளம்பரம் கொடுக்குறதா எவ்வளோ செலவாக இருக்கும். ஓ, ரெண்டு பேரும் ஒரு மணி நேரமாக அதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். எவ்வளோ பேர் பார்க்க போகிறாங்க? பெரிய விளம்பரம் இல்லை, இலவசமாக கிடைச்சிக்கிறது இல்லை. உங்களுக்கு தான் அவங்க நன்றி சொல்லணும். Tamilmint டுக்கு அவங்க நன்றி சொல்லணும். அவங்களுடைய விளம்பர ஏஜென்ட்டாக நீங்கள் இதெல்லாம் பண்ணியிருக்கீங்க. அதுக்கு காந்தராஜ் ஒரு சப்போர்ட்டாக இருந்தது. எனக்கு அதில் என்ன லாபம்னு தெரியல.
இவ்வளோ நேரம் வந்து நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கணும். நன்றி சார்.